தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மயிலாடுதுறை பிரதான சாலை சென்னை கன்னியாகுமரி தேசிய தொழிற்தட திட்டத்தின் கீழ் தேசிய சாலையாக விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது பெரும்பாலான பணிகள் முடிவடைந்த நிலையில் சாலையின் இருபுறமும் மழைநீர் வடிவதற்கு ஏதுவாக வடிகால் தொட்டி அமைக்கும் பணியானது நடந்து வருகிறது. கடந்த பல மாதங்களாக இந்த பணிகள் தொய்வாக நடந்து வருவதால் இப்பகுதி மக்கள் விரைந்து முடிக்க வேண்டும் என பல்வேறு முறை நெடுஞ்சாலைத்துறையினரிடம் கோரிக்கை வைத்தும் அதனை அந்த துறை அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் ஆடுதுறை பேருந்து நிலையத்தின் அருகே சாலையின் நடுவே பள்ளம் தோண்டப்பட்டு மழைநீர் வடிகால் தொட்டி அமைக்கும் பணிகள் முடிவடைந்து தோண்டப்பட்ட பள்ளங்கள் மூடப்பட்டன. இந்நிலையில் இந்த பள்ளம் சரிவர மூடப்படாததால் நேற்று இரவு வெளுத்து வாங்கிய கனமழை எதிரொலி காரணமாக அதிகாலை அதிகாலை இப்பகுதியில் சாலை உள்வாங்கியது. இதனையடுத்து இப்பகுதி ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பள்ளம் விழுந்த சாலையை பேரிகார்டுகள் கொண்டு அடைத்தனர். இதனால் இப்பகுதி வழியாக வந்த இருசக்கர வாகனம், ஆட்டோ, கார், பேருந்து, வேன் மற்றும் கனரக வாகனங்கள் ஆடுதுறையில் உள்ள புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தின் உள்ளே சென்று மாற்று வழியாக செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இப்பகுதியில் உள்ள மக்கள் பெரும் அவதி அடைந்து வருகின்றனர். பல ஆண்டுகளாக சாலை விரிவாக்க பணிகள் நடந்து வருவதால் இந்த பணிகளை விரைந்து முடிக்கப்பட வேண்டும் எனவும் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் அரசுக்கு இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விக்னேஷ்.